Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த வருடத்துல அநேகர் ஒரு தீர்மானம் எடுத்திருப்பீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, போன வருடம் இதற்கு முன்பதாக நீங்கள் எடுத்த தீர்மானங்கள் எல்லாவற்றையும் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்து விட்டு இந்த வருடத்துல இந்த மாதிரி தீர்மானம் எடுத்து பாருங்க. அது கர்த்தருக்கும் உகந்ததா இருக்கும், உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். என்னன்னா, எல்லாரும் நான் ஜெபம் பண்ணுவேன், என்னுடைய ஜெப நேரத்தை கூட்டுவேன், அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணுவேன், இதெல்லாம் கண்டிப்பா செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க செய்ய வேண்டியது, இது அநேகருக்கு கசப்பா கூட இருக்கலாம், ஆனா அதுதான் உண்மை. ஆண்டவரே, இந்த வருடத்துல சபைக்கு போய் சபையில நான் செல்போன் யூஸ் பண்ண மாட்டேன், முழுவதுமாக உமக்கு நேரம் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு முடிவெடுங்க. அதே மாதிரி யாரையும் என்னுடைய நாவினால சபிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுங்க. அது மாத்திரமல்ல, பிறருக்கு விரோதமா என் நாவினால நான் அவதூறு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. அதாவது நம்ம நிறைய வேலையில என்ன பண்றோம், ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா போதும் மற்றவங்களை என்ன பண்றோம், நம்ம வார்த்தையினால அவங்களுக்கு தெரியாம நம்ம பேசுறதுனால ஒரு வழியா அவங்களுக்கு போய் சேரும்போது நம்ம கிட்ட நல்லா இருந்தவங்க கூட நாளைக்கு என்ன பண்ணிடுவாங்க, நான் என்ன இவங்களை நல்லவங்கன்னு நினைச்சேன், இவங்களுமா அப்படி பேசுறாங்க அப்படின்ற ஒரு கெட்ட பேர் 5 நிமிஷத்துல உங்களை வந்து சேர்ந்துரும். யாரையும் உங்க நாவினால சபிக்காதீங்க, யாருக்கு விரோதமாகவும் அவதூறு பேசாதீங்க. அதே மாதிரி பொய் பேசாம இருங்க. அதே மாதிரி இந்த வேத வசனம் சொல்லுகிறது, பரலோகம் வெறுக்கிற ஒரு காரியம், தேவன் விரும்பாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? முக்கியமா கோபமும் கசப்பும். இந்த வருகிற இந்த வருடத்துல நான் யாரிடத்திலும் கோபப்பட மாட்டேன், கசப்பு வைக்க மாட்டேன். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்னு இருக்கு. நிச்சயமா யாருக்கும் கோபம் வராம இருக்காது. ஒருவேளை வந்தாலும் கர்த்தரிடத்துல உதவி கேட்டு சீக்கிரத்துல அது தணிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நீங்க முடிவுகளை எடுக்கும் பொழுது தேவன் அதை பார்த்து ஆச்சரியப்படுவார். அதே சமயத்துல உங்களுக்கும் அது பக்தி விருத்தியை உண்டாக்கும், தேவனுக்கும் உகந்த ஒரு ஒரு காணிக்கையா கூட வச்சுக்கலாமே. இதை காணிக்கையா கூட நம்ம தியாகம் எல்லாம் ஒரு காணிக்கை தானே, தேவனுக்கு பிரியமானது தானே. கர்த்தர் நமக்காக ஜீவனையே கொடுத்துட்டாரு. நம்ம அட்லீஸ்ட் நம்மளுடைய சில காரியங்களை தியாகமா கொடுக்கறதுனால நமக்கும் ஆசீர்வாதம், தேவனுக்கும் அது பிரியமான காரியமா இருக்கும். அதனால இந்த வசனம் சொல்லுகிறது, தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும். அந்த வசனத்தின்படி நம்ம செய்து கொள்வோம். இன்னொரு வசனம் கூட நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 34, அதுல பாருங்க, கடைசி வசனம் வந்து 13வது வசனம் வாசிக்கிறேன். உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். நாவை பொல்லாப்புக்கும் உன் உதட்டை கபட்டு வசனிப்புக்கும். இதை இவ்வளவு நாம சொன்னோம் இல்லையா, இந்த நாவினால நான் யாரையும் சபிக்க மாட்டேன், யாருக்கு விரோதமா புறம் கூற மாட்டேன், யாரையும் எந்த விதத்திலையுமே நான் என்ன பண்ண மாட்டேன், கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். இப்படியெல்லாம் நீங்க வந்து முடிவெடுங்க. அதே மாதிரி நிச்சயமா இதையும் செய்யணும். என்ன செய்யணும்னா, நான் எக்ஸ்ட்ரா ஒரு அதிகாரம் படிக்கிறேன்ப்பா, நான் இவ்வளோ நாள் வந்து ஒரு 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 அதிகாரம் மட்டும்தான் நான் படிச்சுட்டு இருந்தேன்னா இனிமே நான் எக்ஸ்ட்ரா ஒரு அதிகாரம் படிக்கிறேன், இல்லைன்னா இந்த வருஷத்துல நான் இந்த வேதத்தை முழுவதுமா படிச்சு முடிக்கிறேன் அப்படின்னு பண்ணலாம். என்னுடைய ஜெப நேரத்தை நான் கொஞ்ச நேரம் கூட்டிக்கிறேன், 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ நான் கூட்டிக்கிறேன் அப்படின்னு பண்ணலாம். இனிமேல் நான் அதிகாலையில் எழுந்து நான் வந்து திறப்புல நிக்கிறேன் அப்படி பண்ணலாம். இந்த மாதிரி நீங்க பண்ணும் பொழுது நிச்சயமாக தேவன் அதில் பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்புல நிற்க ஒருவரையும் நான் ஒருவனை தேடின ஒருவரையும் காணுன்னு சொல்லிட்டு எசேக்கியேல சொல்லி இருக்கிறார். அது போல நீங்க இப்படி தேவன் எதையெல்லாம் விரும்புகிறார் அதையெல்லாம் நீங்க முடிவா எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கும், தேவனுக்கு பிரியமானதாகவும் இருக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. நிறைய வாலிபர்களும் சரி, குடும்ப ஸ்திரீகளும் ஆண்களும் பாக்குறாங்க. அவங்களுக்கு இந்த வார்த்தை யோசிக்கணும். அந்த சகோதரி ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க உதவி செய்யுங்கப்பா. அதை கேட்டு செய்துதான் பார்க்கலாமே என்ற ஒரு முடிவுக்கு வர உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.